வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எத்தனையோ விஷயங்களை நம்ம இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஊனுருக உயிருருக எல்லாம் வளமாக நலமாக பலமாக இருக்க வேண்டும் என்பதே எல்லா மனிதர்களோட ஆசையாக இருக்கும். எதை நம்ம நினைச்சு ஓடுறோமோ, எதை நினைச்சு நம்ம ஆசைப்பட்டு அடையணும்னு நினைக்கிறோமோ, அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா எனர்ஜி. இந்த எனர்ஜிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது பாசிட்டிவோ நெகட்டிவோ இல்லை அது யாராலையுமே பிடுங்கப்பட்டிருக்கோ இல்லைன்னா ஃபீஸ் ஆகிருக்கோ இல்லை பவுன்ஸ் ஆகிருக்கோ ஏதோ ஒன்று நம்மளை விட்டு நகர்ந்திருக்கும். ஸோ அதை எப்படி கூட்டிக்கிறது? ஒரு பேட்டரி இருக்குன்னா அதை எப்படி சார்ஜ் பண்ணிக்கிறது? நமக்குள்ள இருக்கக்கூடிய அகத்தில் இருக்கக்கூடிய பேட்டரி எப்படி சார்ஜ் பண்ணிக்கிறது? சக்தியை எப்படி எடுத்துக்கிறது? புனர்புணவனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளே இருக்கக்கூடிய உயிருக்குள் இருக்கக்கூடிய புனர்புணவு அப்படிங்கிறது வந்து அது சக்தி எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அகண்ட வாயாக இருந்து கொண்டே இருக்கும். அதை எப்படி ஷார்ப் ஆக்கிறது? ஒரு பென்சில் எப்படி நம்ம செய்வ தீட்ட தீட்ட வைரம் வந்து பளிச்சுன்னு இருக்கோ, ஷார்ப்பாக ஆக ஒரு பென்சில் ஷார்ப் ஆகுதோ, அதேமாரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய பவரை ஷார்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் நிறைய விஷயம் ஸ்டோன் பற்றி பேசியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஸ்டோன் பற்றி பார்த்தீங்கன்னா டெர்மோலின். இந்த டெர்மோலின் அப்படின்னு நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், அது ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இந்த டெர்மோலின் என்னென்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு, நல்ல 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 விஷயங்களை நம்ம மைண்டில் இருக்கிற விஷயத்தை அதை தூக்கி கேலக்ஸி கொண்டு போய் நிறுத்தி கோவிலுக்கு இணையான சிலைகளுக்கு இணையான அத்தனை சக்திகளும் இந்த டெர்மோலின் அந்த கல்லில் உண்டு. இந்த டெர்மோலின் அப்படின்னா எங்கே விளங்காமல் இருக்கோ அந்த இடம், அந்த இடத்தை விளங்க வைக்கும். அதே தான் நம்ம உயிர்கோட்டில் இருக்கிறதும் எங்கேயோ ஒன்று விலகி இருக்கும், அதனால் சில விஷயங்கள் விளங்காமல் போயிருக்கும். சில விஷயத்தை விளங்கி கொள்ளவே முடியாது நம்மளால். நல்ல நல்ல விஷயங்கள் நமக்குள்ள சொல்லப்படும், ஆண்டோர் பெரியவர்கள் அனுபவசாலிகளோட சொல்லப்படும், ஆனால் நம்ம விளங்கி கொள்ளவே மாட்டோம். சரி, என்னடா இவ்வளோ சொல்கிறான் அவன் விளங்கிக்கவே இல்லையே, அதனால தான் அவன் விளங்காதவனாக இருக்கான். ஸோ என்னத்தான் புரிஞ்சுக்கிறான், புரிஞ்சிக்கவே இல்லையே, என்னத்தை தான் எடுத்துக்கிட்டான், எடுத்துக்கவே இல்லையே. ஏன்னா இங்கே வரும் உள்ளேயே வாங்காது, உள்ளே வாங்கினாலும் நிற்காது. ஸோ நம்ம எனர்ஜியை உள்ளே ஃப்ளோ பண்ணணும். சொல்லுவோம், சார் பேட்டரியை ஏற்றி ஏற்றி சார்ஜ் பா பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார், ஆனால் டக்கு டக்குன்னு இறங்கிடுது சார். காரணம் அந்த பேட்டரி வீக் ஆகிடுச்சு. அதேமாதிரி தான் மனிதனுடைய பேட்டரி வீக் ஆனிச்சுன்னா என்ன தான் நீங்கள் சாப்பிட்டாலும், என்ன தான் நீங்கள் வந்து எந்த கோயிலுக்கு போய் எனர்ஜி எடுத்தாலும் சரி, எந்த போதனைகள் கேட்டாலும் உள்ளே வாங்கும் வெளியாகிவிடும். உள்ளே வாங்கினா அதோட சத்து தாத்பரியமாக உள்ளே இருக்கணும், சக்கத்தானாக போயிடணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமானது. இன்றைக்கி டாப்பிக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோன். இந்த ஸ்டோன் அதை எத்தனையும் செய்யும். டர்மோலின். இந்த டர்மோலின் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கருப்பாக கறிக்கட்டை மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா ஸ்ட்ராங். ஆனால் இது வந்து பவுடர் ஆக்கி நம்ம லாக்கெட்டாகவும் பண்ணி வச்சுக்கலாம், தாயத்தில் போட்டு வச்சுக்கலாம். அதேமாதிரி இந்த டர்மோலின் ஸ்டோனாகவும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி பவுலாகவும் வச்சுக்கலாம். பவுல் இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி உங்களுக்கு வந்து நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி எடுத்துக்கலாம்.